நூற்றி இருபத்தேழு அடி அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம கோயில்கள். தென்னிந்தியாவிலேயே கிறிஸ்தவ கோயில்களிலே உயரமான கோபுரம் வெள்ளாளவிளை கோயில் தான். அது நல்லது தான். ஆனாலும் கூட அதில் இருக்கிற அந்த க ஆலயத்தினுடைய கட்டடத்தின் மகிமை பார்க்கணும். அதில் இருக்கிற கர்த்தர் பெரியவர், மகிமை நிறைந்தவர். அதை குறித்து நம்ம என்ன செய்யணும்? பெருமைப்படணும். நம்ம எல்லாரும் இங்கே இருக்கிறோம், ஆண்டவருடைய பிள்ளைகள் இருக்கிறவங்க அப்படின்னு காட்டுறதுக்காக தான் இப்படி உயரமான கோ கோபுரங்களை நம்ம என்ன செய்கிறோம்? கட்டுறோம். வேறு எல்லாம் ஒன்றுமே இல்லை. பாருங்கள், இப்படி பஸ்லேயோ இதுலேயோ போனோம்னா ஒரு சிலுவையை கண்டால் நமக்கு ஒரு சந்தோஷம், இங்கே ஆண்டவருடைய பிள்ளைங்க இருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு சந்தோஷமாக என்ன செய்யும் இருக்கும். ஏதோ சும்மா வேடிக்கை பார்க்குறவங்க இல்லாமல் அப்படி ஒரு சந்தோஷம் என்ன செய்யும் இருக்கும். எனக்கெல்லாம் அப்படி கட்டாயம் என்ன செய்யும் இருக்கும். ஒரு சிலுவையை பார்த்துட்டோம், அது நைட்டு போகும்போது தனியாக ஒரு க சிலுவை அப்படி சிவப்பாக தெரிஞ்சாச்சுன்னா அதில் ஒரு சந்தோஷம். ஆகையினால நம்ம ஆலயத்தை குறித்து பக்தி வைராக்கியம் என்ன இருக்குது நமக்கு வேணும். பக்தி வைராக்கியம் ஆலயத்தை நேசிக்கிறது ரட்சிப்பு கிடையாது. ஆனாலும் கூட நம்ம ஆண்டவருக்காக செய்கிறோங்கிறதுல நமக்கு ஒரு ஒரு அன்பு, ஒரு விசுவாசம் என்ன செய்யணும், ஒரு சந்தோஷம் இருக்கணும். அதுதான் ஆக அந்த அந்த அப்படிப்பட்ட காரியங்கள், ஆண்டவருக்கான காரியங்களை ஈடுபடும் பொழுது, நீங்கள் உலக பிரகாரமான நீங்கள் காரியங்களை ஈடுபடும் பொழுதுமோ நீங்கள் என்ன செய்ய பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. அது பணத்தட்டுப்பாடுனாலும் சரி, எதுவானாலும் சரி, ஆண்டவர் உங்களுக்கு போதுமானவராக இருந்து வழி நடத்துவார். ஏன்னு சொன்னால் சொன்னால் நமக்கு உறுதியளிக்கிற தெய்வம், நமக்கு வந்து நம்மை திடப்படுத்துகிற தெய்வனாக இருக்கிறார். பாரு, அநேக வீடுகளில் கட்ட ஆரம்பிப்பாங்க, பிறகு அந்தால கிடக்கும், அசிமரத்தோடு கிடக்கும், அப்புறம் மேலே வரும், பிறகு கொஞ்சம் தூரத்தோடு அப்படி கிடக்கும். அப்படி இல்லாமல் ரொம்ப கவலையாக தானே இருக்கும். ஒரு வீட்டை கட்ட ஆரம்பிச்சாச்சுன்னா டக்குன்னு முடித்தா தான் நமக்கு சந்தோஷமாக செய்ய இருக்கும். அதனால் நம்ம வெயிலையும் பனியிலையும் கிடந்து ம கரைஞ்சால் நல்லாவா இருக்கும். அப்படி தானே பார்க்குறவங்க கிண்டல் பாதி பேர் பேசுவாங்க, என்னெல்லாம் பேசுவாங்க. எதுவாக இருந்தாலும் நீங்கள் அதை குறித்து கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஆண்டவர் அதுக்காக உங்களுக்கு என்ன செய்வார்? செய்து தருவார். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய பிள்ளைகளுடைய கல்யாணமாக இருக்கலாம், அல்லது உங்களுடைய பிள்ளைகளுடைய படிப்பாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் சரி, எல்லாவற்றையும் ஆண்டவர் உங்களுக்கு நிறைவாக நல்லபடியாக நடத்தி தருவார். அதில் எந்த விதமான சந்தேகமே கிடையாது. ஏன்னு சொன்னால் உங்களை திடப்படுத்துகிற கர்த்தர் அவர் தான், திடப்படுத்துகிற கர்த்தர். அடுத்தது பாருங்கள், அந்த மத்தேயு பதினாலு இருபத்தேழு எடுங்க. ம்
அவர்களோடே பேசி, திடன் கொள்ளுங்கள், நான் தான், பயப்படாதிருங்கள் என்றார்.
ம் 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 திடன் கொள்ளுங்கள், நான் தான், பயப்படாதீங்க.
நான் தான், பயப்படாதிருங்கள்.
இந்த எந்த இது எந்த சமயத்தில் உள்ளது? இயேசுவானவர் ஐந்தப்போ ரெண்டு மீன்களை கொண்டு ஐயாயிரம் பேரை போஷிக்கிறாரு. மீதியான துணிக்கைகள் பன்னெண்டு குடை நிறைய எடுக்கிறாங்க. எடுத்த பிறகு அவர் அவர் அதில் போட்டிருக்கு, சீஷர்களை அப்புற அப்புற அடுத்த பகுதிக்கு போகிறதுக்காக துரிதப்படுத்தினார். சீக்கிரம் போங்க போங்க போங்கன்னு சொன்னாராம்.
அது துரிதப்படுத்தினாராம். ஏன்னா இவருக்கு தனித்து இருக்கிறதுக்கு நேரமே இல்லை, இடமே இல்லைன்ட்டு. சரின்னு அவங்க எங்கே போயிட்டாங்க? க கடல் வழியாக போகிறாங்க, கடலில் இப்போ படகுல போகிறாங்க. ஆண்டவர் அதுக்கு பிறகு ஆண்டவர் என்ன செய்வார்? தனித்திருந்து பிதாவோட ஜெபம் பண்ணிட்டு பழையபடி நாலாம் சாமத்தில் எதில் வருவார்? கடல் மேலே நடந்து என்ன செய்கிறாரு? வர்றார். நடந்து வரும் பொழுது இங்கே நல்லா பார்த்தோன்னே என்ன செய்கிறாங்க? அந்த கருப்பு கடலில் வந்து க கருப்பாக இருக்கும், அப்படிதானே? அப்போ ஒரு ஆவேசம் அப்படி த வந்தோடனே ஆவேசம் ஆவேசம்னு சொல்லி என்ன செய்கிறாங்க? அலறுறாங்க. அலறின உடனே அவங்க என்ன செய்கிறாங்க? அவர் சொல்கிறாரு, திடன் கொள்ளுங்கள், நான் தான், பயப்படாதிருங்கள் அப்படின்னு சொல்லி என்ன செய்கிறாரு? சொல்கிறார். பாருங்க, நமக்கு பயம் எல்லாத்துலையும். சிலருக்கு இருட்டு இருட்டை கண்டா பயம், இருட்டை கண்டா பயம். பள்ளிக்கூடத்து பிள்ளைகளுக்கு வாத்தியாரை கண்டா பயம், வாத்தியாரை கண்டா பயம் தானே. சில வாத்தியாரை கண்டா ரொம்ப பயமாக என்ன செய்யும் இருக்கும். சரி, அது மாதிரி நிறைய பயங்கள் இருக்குது. அப்பாவை கண்டா பிள்ளைகளுக்கு பயம், அம்மா சிலருக்கு அம்மாவை கண்டா பயம், டீச்சரை கண்டா பயம். அது மட்டும் இல்லாமல் ஊரில் கொஞ்சம் ரவுடித்தனம் பண்ணால் அவங்கள கண்டா பயம், எந்த கண்டாலும் பயம். ஆனால் யாரை கண்டும் நீங்கள் பயப்படவே வேண்டாம்னு சொல்லி ஆண்டவர் என்ன செய்கிறாரு? சொல்கிறார், திடன் கொள்ளுங்கள், நான் தான், பயப்படாதிருங்கள். எப்போதும் நம்ம பக்கத்தில் தாவீதுராஜர் சொல்கிறாரு, கர்த்தரின் வலது பாரிசத்தில் இருக்கிறபடியால் நான் அசைக்கப்படுவதில்லை. அசைக்க அசைக்கக்கூட முடியாது, தள்ளக்கூடிய அசைக்கக்கூட முடியாது. அப்படி இருக்கும் பொழுது நாம் யாருக்கு பயப்படணும்? யாருக்கும் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அநேக நேரங்களில் நான் அப்படி தான் நினைப்பேன். ஆண்டவருக்கு ஒரு ஆளுக்கு கரெக்டாக பயன்படுத்தினா இப்போ பயப்பட்டால் போதும், மற்ற யாருக்கும் பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. ஆண்டவருக்கு பயந்தாலும் அவர் பார்த்துடுவார். அப்படி இருக்கும் ஒரு வேலைக்காரங்க இருக்காங்க, வேலைக்காரங்களை நம்ம ஏதாவது ஒரு வேலை செய்கிறோம், அவங்க கரெக்டாக இருக்கிறாங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்தால் யார் முன்னால் போய் நிற்போம்? நம்ம போய் நிற்போம். ஏன் வேலைக்காரி அவ செய்ய மாட்டான்னு சொல்லி நம்ம செய்யும்போது அவங்களுக்கு அந்த பிரச்சனை வரவே செய்யாது. வேலைக்காரிக்காகவே நம்ம அப்படி செய்யணும்னு சொன்னால் அப்போ ஆண்ட அப்போ நம்ம பிள்ளைகளுக்காக நம்ம எவ்வளோ தூரம் இறங்கி நிற்போம்? ஆகையினால நம்ம பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா என்ன நம்ம திடப்படுத்துகிற கர்த்தர் நம்ம கூட என்ன செய்கிறாரு? இருக்கிறார்.